வாழை மரம் அது
கொண்டு வந்து
வாழை மரம் அது
கொண்டு வந்து வந்து
கொண்டு வாசலெல்லாம்
அலங்கரித்தார்.
என்ன வாழை மரம் கொண்டு வந்து வாசலெல்லாம் அலங்கரி குரங்கு மரம் கொண்டு வந்து
வந்தோ
கோட்டைகள் அலங்கரித்தார். மாங்குலைய கொண்டு வந்து
வந்தோ
மாளிகை அலங்கரி தேக்கு மரம் கொண்டு வந்து
வந்தோ
தெருவீதி எல்லாம் பந்தலிட்டார். அண்ணா பந்தலிட்ட
அவர்களுக்கு
தூணுக்கெல்லாம் பவள முத்தால
அலங்கரித்தார்.
என்ன பந்தலிட்ட தூணுக்கெல்லாம் பவள முத்தால் அலங்கரித்தார். பந்தல் போட்ட அலங்காரம், பந்தல் போட்ட அலங்காரம் பார்க்க ரொம்ப சிங்காரம். பந்தல் அலங்காரங்களை செய்தார்கள்.
சரி.
என்ன ஒரு வண்டி ஆத்து மணல கொண்டாந்து கொட்டுனாங்க.
என்ன என்ன எதுக்குல எதுக்கு கொண்டு வாங்க?
ஆமா.
ஏன்னா உட்கார்ந்து கேட்பவருக்கு உட்கார்ந்து கேட்டா தான் கதை புரியும்.
ஆமா,
சில ஆட்கள் தூங்கிக்கிட்டே கதை கேட்பாங்க.
ஆமா, பின்னாடி உறங்கிக்கிட்டே கடை கேட்பாங்க.
கண்ணை மூடி இருக்குன்னு நினைக்கக்கூடாது.
ஆமா, கண்ணு குழந்தையே தான் இருக்கும் பாத்துக்கோ.
அவங்க தான் கதையை கவனமா கேட்பாங்க.
கண்ணை மூடினாலும் காது ஓப்பன்ல இருக்கும்.
ஏன் கண்ணை திறந்துக்கிட்டு இருக்கவங்க கூட அப்படியே கதையை விட்டுருவான்.
அதான் கவனம் அங்கங்க செதறும்ல.
கண்ணை மூடிட்டு தான் கரெக்டா கதை கேட்பான்.
ஆமா, கண்ணை மூடினாலும் காதை ஓபன் பண்ணிடுவாங்க.
சிந்தனை ஒரே நிலையில இருக்கும்ல, அதால கேட்டுருவான்.
ஆமா,
ஆமா.
அதனால ஆற்று மணலை அடித்தார்கள்.
என்ன? ஆமா, என்ன?
கொண்டு வந்து ஆறுவிலேயே பட்டன் மடிப்பான்
ஆமையா, என்ன?
என்ன அலங்காரங்களை செய்து வரக்கூடிய போது இந்த ஆறிலேயே முத்துப்பட்டனை அழைத்தார்கள் அண்ணன் தமையன்மார்கள் ஆறு பேர்களும்.
ஆமோ, ஆமா, அண்ணன்
தம்பி,
ஏ தம்பி,
ஓ,
எல்லாத்தையும் ஒப்பேத்திருக்கியா?
ஒப்பைத்தனப்ப ஆகணும்.
இதை ஒப்பத்தான்.
ஒரு பொழுது ஒப்பைத்தன ஆகணும்.
ஏ பார்த்தா ஆளை பார்த்தா ஒப்பத்த மாதிரியே தெரியல உனக்கு.
ஆமா.
எப்படின்னு கேட்க உடம்புக்கு என்னமா வருது?
ஏ அப்பா. கேட்க.
எல்லாம் ஐயா
ஆ
என்னமா
எனக்கு ஒப்பே தெரியலையா?
நல்லா பேசுறான்.
யாரு
ரெண்டு பொழுது ஒப்பேத்தியாச்சு.
அவன் ஒப்பேத்து விட்டு தானே இருக்கான்.
மேக்க மலையில இருந்து கிழக்கு எங்க கடலோரம் போயிட்டு வந்துட்டான்.
போயிட்டு வந்தாச்சு.
கடல்ல முழுகிட்டு
எதுக்கு எதுக்கு
யாரு
எல்லாருமே தான்.
ஏ போய் எதுக்கு ஊரெல்லாம் சுத்தி பார்த்து வந்திருக்கான்?
எதுக்கு?
கோழிக்கு போயிட்டு வந்திருக்கான்.
அதான கேட்டேன், அதான கேட்டேன்.
அவ்வளவுதான். அவ்வளோ ஊர் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கான்.
காபி போய் வாங்கி கொடுத்து வந்திருப்பான்,
பல செல்ல ஏறி இறங்கியிருக்கான்.
ஏய்
காபி போய் வாங்கி கொடுத்து வந்திருப்பான்ப்பா.
ஏய், எங்க வந்து இப்ப இலப்படுத? எங்க வந்து இலப்படுத என்ன அப்படின்னு கேட்க.
ஆமா, அதனால ஆறு முத்துப்பட்டேன்
ஆமா
ஆமா.
தம்பி,
ஓய்.
மாசி மாதம் மகா சிவராத்திரி,
ஆமா,
சரி.
நீ ராமாயண கதையை படிக்கணும்
படிக்கணும் படிக்கணும்.
அவன் நாங்கெல்லாம் காது கொடுத்து கேட்கணும்.
அப்படின்னு சொல்ல.
ஆ ஆ
என்ன என்ன
ஓய்.
ஓ
ராமாயணம் படிக்கணும்னு சொன்னா
சரி.
என்ன?
அப்படின்னு சொல்லி பட்டை கொஞ்சம் இழுத்தான் பாத்தீங்களா?
ஆமா.
தலையை சொல்லியா கூட்டம் கிடக்கிற வேணும்ல.
இந்த அண்ணன் தம்பி 6 பேரும் பார்த்தாங்க.
ஆ
ஏல ஏய் என்னடா மண்டையை சொல்லிட்ட?
ஓ ஓய்.
மண்டை சொல்லியா என்ன?
ஏய் என்ன பணம் பணம்னு பார்க்காம செலவழிச்சு படிக்க வச்சிருக்கமே, நீ என்ன வச்சுக்கிட்ட?
ஆ ஆமா, நீ படிச்சாதானே எங்களுக்கு ஒரு பெருமை.
பெருமை இருக்கும்
ஆ
அப்படின்னு சொல்ல.
சரி.
அண்ணா அண்ணா
ஆ ஆ
ஓய்.
ராமாயணம் படிக்க வேணுமையானா ராமாயணம் கதை 1 காண்டம் 7.
சரி. ஆமா, 7 காண்டம் இருக்கு.
எனக்கு
கதை 1 காண்டம் 7.
காண்டம் 7. ஆமா.
எப்படி
7 காண்டத்துல எந்த காண்டத்தை படிக்க சொல்லுகிறீர்கள்
ஆ அப்படின்னு கேட்கான்.
அப்படின்னு கேட்டா முத்துப்பட்ட.
இவங்கிட்ட கேட்காத, இவன் படிக்காத ஆளையும் எந்த காண்டத்தை காண்டான்?
ஏல அதெல்லாம் எனக்கு தெரியுமாடா?
ஆ ஆஹா, எனக்கு தெரியாப்பா.
ஏய்
ஏய்.
காண்டம் கண்டவன் நீ பாத்துக்கோ.
கதையை மட்டும் நீ படி
ஆமா, காண்டெல்லாம் எங்களுக்கு தெரியாப்பா.
அது தெரிஞ்சா நான் படிக்க மாட்டேன்னா உன்னையா படிக்க சொல்லுதேன்.
ஆ
அப்படின்னு சொல்ல.
ஆமா.
சரி.
அண்ணா
என்ன?
ஆ
அண்ணா
ஓ
ஆ
முந்தா நாள் காலையில பள்ளிக்கூடத்திலிருந்து சுற்றுலா பிரயாணம் போனோம்.
சரி.
எந்த ஊரு போனியா?
அப்படியா?
கன்னியாகுமரிக்கு வடக்க
ஏ அப்ப கடலை தாண்டி
ஆ
நம்ம கடலுக்குள்ள போயிட்டோம்.
போயாச்சு.
ஏ, கன்னியாகுமரிக்கு வடக்க இல்ல தெற்கையா?
அப்படி
அதனால கொஞ்சம் சாரீரம் பிடிச்ச மாதிரி இருக்க,
ஆ
கொஞ்சம் கரகர அந்த ஊர் தண்ணியை குடிச்சோம்ல,
அப்படியா?
உப்பு தண்ணி சாப்பிட்ட மாத்தியா?
ஆமா.
இருக்கு.
அதனால
ஆ
இன்னொரு தண்ணி இருக்கு.
கொஞ்சம்
ஆ
சரி.
களி கிண்டி சாப்பிடணும்.
ஆமா
களி ஏ பாவி களி கிண்டியா?
ஆமா. ஏ
ஆமா
கருப்பட்டி என்ன விலை விக்கி?
களி சாப்பிட்டா வந்து சளி எடுக்கும்.
ஐயாக்கு கடுங்கஞ்சி
களி சாப்பிட்டா சளி எடுக்கும்.
களி கிண்டி தருவார்லையா?
ஆமா. ஏ, உளுந்த கஞ்சி வேணுமா?
போய் சிங்கமணி தருவார்லையா இருக்கு.
என்ன கஞ்சி வேணும்? என்ன கஞ்சி வேணும்ப்பா?
களி களிப்பா.
கடுங்கஞ்சி வேணும்.
ஏ, உளுந்த கஞ்சி வேணுமா? என்ன கஞ்சிப்பா வேணும்?
கடுங்கஞ்சி கடுங்கஞ்சி.
அப்படியே காய்ச்சி குடிக்கலாம், அது கழிஞ்சிரும்.
அதான் கேட்க. ஆ
களி திங்கி தர்பார்ல எப்ப இருக்கு.
அதனால ஆறுலேயே முத்துப்பட்டன் சொன்ன போது
ஆ
ஆமா.
சரி.
அண்ணன் தமையன்மார்கள் 6 பேரும் பார்த்தாங்க.
என்ன?
ஆ
தம்பி,
ஓ,
ஆ
களி கிண்டி சாப்பிட முடியாத தடுவாரில் இருக்கிறோம்.
ஆமா, கஷ்டத்துல இருக்கும்.
அதனால ஏய்யா பக்கத்துல இருக்கு குளிசை கடை.
ஆ என்ன என்ன இருக்கு? ஆமா.
குளிசை கடைனா என்னது?
குடிசை கடை என்னம்மா? அப்படி என்ன கடை?
என்ன
ஆ
ரெண்டு காலம் சொல்லுவாங்க பார்ப்போம்.
கொழுத்த கடை.
என்ன கடை?
குளிசை கடை,
குடிசை கடையா?
ம்.
அப்படி ஒரு கடை கேள்விப்பட்டதே கிடையாதுயா.
குடிசை கடை இல்லடா, குளிசை கடை.
அவனு எல்லா கடையும் ஏறி இறங்கியிருக்கான், அந்த கடையும் கடையும் முடியல.
ஓ, குடிசை கடையா?
ஆமா.
ஆ
அப்படின்னா கேள்விப்பட்டதே கிடையாதுண்ணே.
ஏன் குளிசைன்னா என்னன்னு தெரியுமா?
என்னதுண்ணே?
மாத்திரை.
ஓ, மாத்திரை.
ஆமா,
ஓ, குடிசை குடிசை. கேரளா பாஷைடா.
ஓ அப்படியா?
கேரளா பேச அங்க போனா குளிக்கிறது தான் சொல்லுவாங்க பாத்துக்க.
ஓ ஆமா, அதான் மலையாளம்.
யாரால மேடை இல்லைன்னா தெரியாதுங்க அண்ணே.
சும்மா கிடையாது.
அவங்க மலையாளமும் பேசியிருக்காவல்ல.
அதான் கேட்கேன்.
குளிசை கடையில போய் இந்த மாத்திரை வாங்கி போட்டுக்க.
ஆ
ஆமா, தொண்டையில போட்டுக்க நடந்துக்கிடும்டா.
ஆமா
தம்பி, நீதான் ராமாயணத்தை படிக்கணும்
ஓ, ஆமா, நீ தான் படிக்கிறீங்க வந்து.
ஆமா.
அப்படின்னு சொல்ல
என்ன?
ஆ
ஆறுளைய முத்துப்பட்ட மாசி மாதம் மகா சிவராத்திரி என்று
ஆ
சரி.
என்ன சுத்தமாடி மாற்றுடுத்தி திருவநீர் காப்புகள் அணிந்தா
என்ன அனிந்தா?
அனிதா.
அம்மாவுக்கு முன்னால வந்து
என்ன
சரி.
எம்மா
ஆ
எம்மா?
எம்மா நான் ராமாயணம் படிக்க போறேன்.
ஓ, ஆமா.
ராமாயணம் படிக்க போறியா?
ராமாயணனையா?
ஆ ராமாயணம் படிக்க பெரிய ராமாயணம் இல்ல, அதை போய் படிக்கிறதுக்கு ஏப்பா?
ராமாயணம் எங்க இருக்கா? அவன் எங்க இருக்கா? ராமாயணம் இல்ல, ராமாயணம்.
ஆ ராமாயணமா?
ஆமா, வால்மீகி கம்ப ராமாயணத்தை படிக்க போறேன்.
நீ ராமாயணம் ராமாயணம்னால நான் கேட்டது ராமாயணம் பார்த்தேன்.
அவர் கால ராமாயணம் கேட்டிருக்கே.
ராமாயணம் ராமாயணங்கான
ராமே அண்ணனா? ராமே அண்ணன் அங்கதான் இருக்கான்.
ஐயா ராமாயணத்தை படிக்க போகின்றேன்
ஓ,
எப்படி?
அப்படின்னு சொல்ல கேள ஐயா முத்துப்பட்டா, நீ நல்ல முறையில படித்தேன்னு சொன்னா
என்ன என்ன? ஏய், எப்படி?
ஆ
கண் திருஷ்டி வந்து சேரும்டா.
ஆமா
பிள்ளை எப்படி படிக்காமனு சொல்லுவாங்க.
ஆமா.
அதனால
பல பேர் கண்டுபட்டா பாம்பும் செத்துரும் இருக்கான்.
பலவர் கண்ணுபட்டா பாம்பு செத்து போகும்.
பாம்பும் செத்து போகும். அதனால கண்ணு வச்சிருவாங்க மேல பாத்துக்கோ.
அதனால முத்துப்பட்டா
ஓய்,
ஆ ஆ ஆமா
இந்த ராமாயணத்தை மாத்தி மாத்தி படிக்கணும். நீ ராமாயணத்தை கீமையான மாத்திரு.
ஆமா.
ராமாயணத்தை கீமாயணம் மாத்துது.
ஆ
ஆ ஹிமாலயம் மாத்திரை.
ஆமா.
ஆ ஆமா.
ஆடவ அம்மா சொல்லி கொடுத்துட்டா.
ராமாயணத்தை
ஆ
மாத்தி மாத்தி படிச்சிடா
கதையை மாத்தி மாத்தி படிச்சிரு அப்படின்ட்டா.
அப்படின்னு சொல்ல ஆறுலேய முத்துப்பட்டனும் அண்ணாவி முன்னாலே வந்து வணக்கத்தை செலுத்தினார்.
ஆ ஆமா. வந்து ஆ
1000 பேர் சபை கூட்டத்தில்
ஆமையா.
ஆறுலேய முத்துப்பட்டன் எப்படி கதை படிப்பானே ஆனா என்ன ஆறுளைய முத்துப்பட்ட ஆறுளைய முத்துப்பட்ட மாத்தி மாத்தி படிப்பான்.
எப்படி படைக்கிறான்?
மாயக்கண்ணன் திருக்கதை குளறி படிப்பா, குளறி குளறி கோதண்ட ராமனோட
படிப்பாரா படிப்பாரா கதைய
ஏ திக்கி திக்கி படிப்பா. யாரு?
முத்துப்பட்டேன்.
இந்த ஆறிலேயே முத்துப்பட்ட ஐயா திக்கி திக்கி படிப்பா.
ஆமா. படிப்பாரா கதைய.
திருமாலோட திருக்கதை மாத்தி மாத்தி படிக்கா.
ஆமா.
முன்ன வருது பின்ன சொல்லுதா, முன்ன வருது முன்ன சொல்லுதா.
ஆமா.
மாத்தி மாத்தி.
குளறி குளறி படித்தா கோதண்ட ராமனுடைய திருக்கதையை.
ஆமோ. ஆமோ.
அப்படி யாரிலேயே முத்துப்பட்டன் படித்து வரக்கூடிய போது
ஆமா.
என்ன நடக்குமே? ஆனா பட்டன் ஒன்றான் சொல்லதுதான் சொல்லும்,
என்னையா நடக்கு? போதே
ஒன்றான் சொல்லதுதான் சொல்லும்
போதே
சொல்லும் போது ஏ 9 குற்றங்கள், இரண்டு மூன்றாம் சொல்லை சொல்லும் போது 20 30 குற்றங்கள், ஐந்தாம் சொல்லை சொல்லும் போது 40 50 குற்றங்கள், 6 ஏழாம் சொல்ல சொல்லும் போது 60 70 குற்றங்கள், 8 9ஆம் சொல்ல சொல்லும் போது 90 90 குற்றங்கள். பட்டம் பத்தாம் சொல்ல சொல்லும் போது, பட்டம் பத்தாம் சொல்ல சொல்லும் போது படித்த கதைகள் எல்லாம் குற்றங்களா. என்ன பத்தாம் சொல்ல சொல்லும் போது படித்ததெல்லாம் குற்றங்க. ஆறிழைய முத்துப்பட்ட அலங்கார பந்தலுல குற்றமா படிக்கார கோதண்ட ராமனோட திருக்கதைய படித்து வரும் வேலையில ஏயா தாரிழையப்பட்ட
ஆமா.
மாய கண்ணனுடைய திருக்கதையாகிய ராமாயணத்தை அண்ணத்துக்கு படிப்பா படிப்பா
ஆமோ.
ஏ திருமாலோட திருக்க திருக்க
திக்கு வருவானா
என்ன மாத்தி மாத்தி வடிவா வடிப்பா. அந்த மாயக்கண்ணனோட திருக்க திருக்க
மாதி மாதி வடிவானா.
தூக்கி தூக்கி வடிதான திருமாலுட திருக்கலைய மாத்தி மாத்தி வடித்தான். மாய கண்ணன் திருக்கலைய வடித்து வரும் வேளையில ஐயா கூட்டத்துல இருந்த அந்தன வேதிய ஐக்கிய சாஸ்திரம் படித்தவர்கள் ஏயா என்ன படிச்சுட்டு இருக்கான்
ஆமா, நீ என்ன படிக்கான்? ராமாயணமே படிக்கல இவனுக்கு.
அப்படின்னு சொல்லி துண்ட உதறினாங்க, தோல்ல போட்டாங்க.
தோல்ல போட்டான். அவன் பொண்டாட்டியை பிடிக்கிட்டு அவன் பாட்டு கூட்டு கூட்டு போறான்.
எதுக்கு எதுக்கு?
அவன் வீட்டுக்காரிய கையில பிடிச்சிட்டு போறான் வீட்டை பார்த்து.
ஓ, வீட்டுக்காரியை கூட்டிட்டு வாரா.
அவன் ஜோடியா தானே வந்திருக்கான் போல, ராமாயணம்
ஓ, எல்லாரும் சுவாரியா தான் வந்திருக்காங்களோ.
ஜோடி ஜோடியா தானே வந்து உட்கார்ந்துருக்கான். துண்ட உடனே தோல்ல போட்டான், பொண்டாட்டிய கையில பிடிச்சா பிறப்பிட்டான்.
அப்ப பார்த்தாரு அப்பா விட்டேன். ஏ தம்பி,
ஆமா,
உன்னை பணத்தை பணம்னு பாராம செலவழித்து படிக்க வைக்கும்.
எவ்வளவு பணத்தை செலவழிச்சு உன்னை படிக்க வச்சுட்டான். நீ எல்லாரும் எந்திரிச்சு போக முடியாது, குரலி கூட படிச்சாப்பா கேவலப்படுத்திட்டிய, கழுத்தை அறுத்துட்டிய.
நீ கூட்டத்துல வந்து என் கழுத்தை அறுத்துட்டிய அப்படின்னு சொல்லி உள்ளாங்கைய உருட்டி திரட்டினார்.
ஆமா,
அருளேய முத்துப்பட்டன ஓங்கி ஒரு கொட்டு கொட்டினார். அருளைய பட்டன ஓங்கி ஒரு கொட்டு கொட்டினார்.
மண்டையில கொட்டிட்டான்.
பாத்தீங்களா?
ஆமா,
எல்லாம் ஆறிலேய முத்துப்பட்டேன் ஓட்டமா ஓடியாந்தான் அம்மா முன்னால.
எங்க வரான்? அம்மாட்ட வந்து ஆதாயம் சொல்ல வரான்.
எம்மா எம்மா, அண்ணன் என்ன அடிச்சிட்டான்,
என்ன அடிச்சுட்டானா? சும்மா இருக்க எப்படி அடிப்பான்?
அண்ணன் என்ன அடிச்சிட்டா அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா ஏதாவது சொல்லுவாளோ?
எப்படி அடிப்பாங்க? நீ ஏதாவது குத்தம் எப்படி அடிப்பான்? என்ன சொன்னா?
ஏல யாரு?
யார் அடிச்சா?
நம்ம அண்ணன் தானடா, நம்ம அண்ணன் தானடா.
அவன் தானே அடிச்சிருக்கான்.
ஏ உன் கூட தானடா.
யாரெல்லாம் அடிச்சிருக்கா?
அடிச்சா ரெண்டு அடி பட்டுக்கிட வேண்டியதானே அப்படின்னு சொன்னான்.
அப்படிங்காலோ இவன் நிமிர்ந்தாமல்ல அடிக்கப்படாது.
அப்பா கிட்ட போனா, எப்பா அண்ணன் என்ன அடிச்சுட்டான்
ஏன் அப்பா அடிச்சானா?
அப்படின்னு சொல்ல, ஏல இத ஒரு அவலாதுன்னு சொல்லுதியோ,
ஆமா. இத ஒரு ஆதாயம் எங்கிட்ட வந்து சொல்ல.
போட அம்மா அண்ணன் தானே, போ போ வீட்டுக்கு
அடிச்சா அடிப்பாங்க போல உங்க வேலை பார்த்து.
அப்படின்னு சொல்ல, அருளேய முத்துப்பட்டனுக்கு கல்லு செவக்கு கடும் கோபம் வருகிறது.
ஆமா.
ஆஹா, நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நம்ம மேல பாசமே இல்லை,
அடிச்சான்னு சொன்னா என்னன்னு கேட்கலையே.
நம்ம அண்ணன் அடிச்சுட்டான்னு சொல்லுதமே, என்னன்னு கேட்டாளா, யாருக்கு பார்த்தாளா?
கேட்கலையே ரெண்டு பேரும். அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பிடிக்கா.
அதனால இந்த வீடு வாசல் நமக்கு வேண்டவே வேண்டாம், எங்க இருக்கப்படாதியா,
இவங்க கூட இருக்கவே கூடாது. முதல்ல கிளம்ப வேண்டியதான்.
எங்க
ஊருக்கு தான்.
இங்க இருக்கப்படாது அப்படின்னு சொல்லி ஆறுலேய முத்துப்பட்ட என்ன நினைப்பாரே.
ஆமா.
ஆனா இந்த வீட்டை விட்டு போகணும், நம்ம எங்க போகலாம்
என்னையா நினைக்கிறான்? அதுக்கு பிறகு யோசனை பண்ணலாம்
அப்படின்னு சொல்லி அண்ணாரிய நாடு விட்டு,
சொல்லு. நாடோ விட்டு
ஆரிய நாடு விட்டு
நாடோ விட்டு
ஆறுடைய முத்துப்பட்ட எங்க எங்க வாராரா
ஆனால்
என்ன எங்கேயாவது சத்தா சமுத்திரத்துல போய் நம்ம உயிரை மாச்சிடணும்.
அவளை வெறுப்பில் ஆயிட்டான். வெறுப்பு ஒரு மனுஷனுக்கு வந்துட்டா நிற்காதான்.
நம்ம அண்ணனே நம்ம அடிச்சுட்டானே, நம்ம இருக்கவா
ஆமா, நம்ம இவன் கூட இருக்கவா?
அப்படின்னு சொல்லி
நம்ம இருக்கக்கூடாது.
உயிரை மாற்றணும் எங்கேயாவது போய்
எங்கேயா ஆற்றுல குளத்துல விழுந்து.
அப்படியே சத்தா சாகரத்திற்கு வருகிறார் முத்துப்பட்ட.
ஆமா.
அப்படி வரக்கூடிய வேளையில பொழுது விடியுதையா, பொழுது விடியுதையா, பட்டனுக்கு புத்தி அது மாறுதையா. பொழுது விடியுது, பட்டனுக்கு புத்தி மாறு.
புத்தி மாறிட்டு
ஐயா நம்ம ஏன் சாகணும், நம்மகிட்ட என்ன இல்ல,
ஏன் சாவணும்? எதுக்கு சாவணுங்க? இடமே இல்லையா? இல்ல கை கால் நொண்டியா? நம்ம எதுக்கு சாவணும்?
நம்ம ஏன் சாகணும் அப்படின்னு சொல்லி ஆறுலேயும் முத்துப்பட்ட அவன்கிட்ட இருக்க திறமைக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் வேலை பார்க்கலாம்
சரி, புத்தி மாறி போச்சு. ஆமா, கைத்தொழில் தான் இருக்க
அப்படின்னு சொல்ல இந்த ஆறிலேயே முத்துப்பட்ட என்ன நினைத்தார் தெரியுமா?
ஆமா. என்ன நினைக்கிறார்?
ஐயா சோழ நாடதற்கு போனோம், சோழ நாடதற்கு போனோமா, சோறு உண்டு நமக்கு. என்ன சேர நாடதற்கு போனோம் போனோம், செல்வம் உண்டு நமக்கு சிறப்பும் இல்லை. என்ன பாண்டிய நாடதற்கு போனோம் போனோமானா பணமும் உண்டு நமக்கு. என்ன சேர நாடு போனோமானா செல்வம் உண்டு சிறப்பும் இல்லை. சோழ நாடு போனோமானா சோறு உண்டு சுகமும் இல்லை. பாண்டிய நாடு போனோமானால் பணமும் உண்டு பகுசும் இல்லை. ஆறிடைய முத்துப்பட்ட மலையாள தேச கொட்டார கரையா கரையா முத்து பட்டம் வாரா. என்ன கொட்டார கரையதில கொட்டார கரையதில குணமுடனே வாரா ஆறிடைய முத்துப்பட்ட கொட்டார கரையில வருகிறார் முத்துப்பட்டன். அந்த கொட்டார கரையிலே யார் அரசாட்சி நடத்தி வருகிறார்?
யாரு?
எங்க ஐயா ராமராஜ மன்னவன் ஆண்டு வருகின்றார்.
அவ ஐயோ.
ராஜாட்ட போய் நம்ம வேலை கேட்கலாம்.
ஆமா.
ஆனா கொட்டாரக்கரை ராமராஜன் போய் நாமளா வேலை கேட்டோம்னா, ஏ தம்பி இருக்காருக்கே வேலை இல்ல
ஆ சரி. ஆ இங்க இருக்காருக்க வேலை இல்லையாப்பா, நீ வேற வேலை தேடி வந்திருக்கியப்பா.
அப்படின்னு இருக்குன்னு சொன்னாலும் சொல்லுவாரு.
ஆமா.
இல்லடா வீட்டுக்கு போயிட்டு வா,
வீடு போயிட்டு வா, நான் வேலை இருந்தா உனக்கு ஆளு அனுப்புறேன்.
ஆள் அனுப்புறேன்னு சொன்னாலும் சொல்லுவார்.
நீ போயிட்டு வா, இங்க இருக்காருக்க வேலை இல்லை, நீ போயிட்டு வா, எவனும் கழிஞ்சாங்கன்னா உனக்கு கூட்டுறேன். எவனாவது கழிவான் பத்தியா, டக்கு லீவ் போடுவான். அந்த நேரம் பார்த்து உனக்கு ஆள் சொல்லி விட வந்துட்டாங்க.
அந்த நேரமாவது ஒண்ணு கூப்பிட்டுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்ல ஐயா நாமுடைய திறமையை பார்த்து கொட்டாரக்கரை ராமராஜ மன்னவனே நாமளை வேலைக்கு கூப்பிடணும்.
ஆ சரி சரி. கூப்பிடணும் கூப்பிடணும்.
அப்ப என்ன செய்யலாம்?
நீ 4 நாளைக்கு முன்னாடி வந்துருக்க கூடாது. போன கிழமை தான் ஒருத்தன் கழிஞ்சான், ஒருத்தன் கழிஞ்சான், அவன் கூப்பிட்டுருப்போம்ல, நீ இப்போ வந்திருக்க.
போன கிழமை அப்படின்னு சொல்ல ஆங்கிலேய முத்துப்பட்ட என்ன செய்வாரே?
ஆ சரி.
ஆனா நாம திறமையை காட்டணும்னா நாட்டுக்குள்ள காட்ட முடியுமா?
என்ன சொல்லுகிறார்? ஆ ஆஹா.
சதா சமுத்திர கரைக்குத்தான் போகணும் என்று கடற்கரை பக்கமாக வந்து நின்றார்.
சரி.
ஆறிலேயே முத்துப்பட்ட சமுத்திர கரையிலேயே வந்து நின்று தன்னுடைய திறமைகளை காட்ட வேண்டும் என்பதாக சொல்லி இந்த ஐயா ஆறிலேயே முத்துப்பட்ட என்ன செய்வாரே?
ஆமா. சரி. ஆமா. பட்டன்
ஆனா பட்டன் சமுத்திரம் மதுல வாழ்,
என்ன செய்கிறார்? ஒன்று
சமுத்திரம் மதுல வாழ் வாழ் சக்கரம் போல் ஜெய சமுத்திரத்து வாழ் வாழ் சக்கரம் போல்
வாழ்நிறுத்தி
என்ன சமுத்திரத்து வாழ் சக்கரம் போல் சுழன்று வாரா. சுழன்று வரும் வேலையில என்ன என்ன நடக்குமானா அந்த கொட்டார கரையதில் ராமராஜ மன்னவனும் ஒட்டகத்தில் அமருவார ஊரை சுற்றி வருவாரா, ஆனை மீது அமருவாரா, அவனி சுற்றி வருவாரா, பல்லக்கில் அமருவாரா, பவனி சுற்றி வருவாரா. ராமராஜ மன்னவனோ பால் பாசி தலை மாட்டி, பால் பாசி தலை மாட்டி பவனி சுற்றி வாரார. பால்பாசி தலை மாட்டி இந்த கொட்டாரக்கரை ராமராஜ மன்னவன் அப்படியே சுத்தி பார்த்து வரக்கூடிய போது சமுத்திரத்திலே வாழ் நிறுத்தி பட்டேல் சக்கரம் போல் சுழன்று வருவார்.
சரி. மன்னவர் அப்படியே சுழண்டு வராரு.
என்ன?